ஹாய்ங்க, இன்றைக்கி காரா சேவை வச்சு சூப்பரான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒன்று போதும். ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். அந்த நம்ம தொக்கு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்தளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். என்னென்ன மசாலாஸ் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் அண்ட் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. ஸோ கரம் மசாலா இல்லை அப்படின்னா ஜீரகத்தூள், சோம்புத்தூள் மட்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. ஸோ இது அப்படியே நல்லா திக்காகி வரட்டும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குழம்பு மாதிரி வந்துடும். ஸோ நம்ம வந்து லைட்டாக ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எப்படி சுண்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ தான் மெயினாக இந்த கார சேவில் வச்சு நிறையா டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் இருக்குது. பட் இதை நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு செய்யும்போது உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. வெறும் சாதத்துக்கு கூட இல்லை சாம்பார் ரைஸ் கூட எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து மூணு கை அளவுக்கு காரா சேவ் எடுத்து போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த காரா சேவ் இருந்தாலுமே நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த காரா சேவு அந்த குழம்பு எல்லாத்தையுமே நல்லா அப்படியே அப்சர்வ் பண்ணி நல்லா அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த கிறிஸ்பினஸ் போய் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது இது கூட உங்களுக்கு வந்துட்டு வேறு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு, பட்டாணியெல்லாம் வேக வச்சும் சேர்த்திக்கலாம். இல்லை அப்படின்னா கீரை கிடச்சிது அப்படின்னா கீரையும் சேர்த்திக்கலாம். நான் என்ன சேர்க்குறேன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை. ஸோ இது வந்து மைக்ரோ க்ரீன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த வெந்தயக்கீரை சேர்த்திருக்கேன். இது லைட்டாக வதக்கினாலே போதும், இல்லை வதக்க கூட தேவையில்லை, ரொம்ப ஹெல்த்தி. ஸோ ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். பட் இது மண்சட்டி அப்படின்றதுனால அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். ஸோ அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான காரா சேவு வெந்தயக்கீரை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காரா சேவெலாம் மீந்துருச்சு அப்படின்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகிறாங்க இல்லை குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது இது லன்ச் பேக்குக்காகவும் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நான் இதை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். பட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஸோ சாதத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சு எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படி கூட சாப்பிட்லாம். உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் சொல்லும்போது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.